निधि, मिट्टू बिट्टू, क्या चाहिए? क्या चाहिए?
என்ன வானமெல்லாம் இருட்டி இருக்கு, மழை பெய்ய போகுதா? மழை வேணுமா உங்களுக்கு? நீங்கள் குளிக்கிறதுக்கு மழை வேணுமா உங்களுக்கு? மழை வேணுமா உங்களுக்கு? மழை வேணுமா உங்களுக்கு? பனி சாப்பிட்டீங்களா? காலையில் பனி சாப்பிட்டீங்களா? ஓ, பனி சாப்பிட்டீங்க தானே? இப்போ மழை வேணுமா? ஓ ஓ, அந்த ஒரு தரம் அந்த கோன் அடிச்சு காட்டுங்க. அந்த பைக் பி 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 பி, அந்த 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 மீன் இங்கே அந்த மீன்காரன் எப்படி வருவான்? P P P P. Very good very good very good. அந்த பூனை பூனை எப்படி கத்து? பூனை வரும் இப்போ கடிக்கிறதுக்கு. பூனை வரப்போகுது வரப்போகுது. கொத்தாத கொத்த.